அன்பர்களுக்கு வணக்கம். புலிப்பாணி மகரிஷியினுடைய புலிப்பாணி ஜோதிடம் 300ங்கிற அந்த நூலில் இருந்து நாம் தொடர்ந்து ஜோதிட நுட்பங்களை பார்த்துக்கிட்டே வர்றோம். நாம் இதுவரையிலும் புலிப்பாணி ஜோதிடம் 300ங்கிற அந்த நூலில் 208 பதிவுகள் வெளியிட்டுட்டோம். இன்னைக்கு நாம் வெளியிடுறது 209வது பதிவு, பாடல் எண் 210. இப்போ சென்ற பதிவில் அந்த சந்திர மகா திசையில குரு புத்தி, அது அந்த ஜாதகருக்கு எந்த மாதிரியான சுபயோக பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்தோம். இப்போ இன்னைக்கு பதிவில் அந்த சந்திர மகா திசையில சனி புத்தி, அது 19 மாத காலம், அந்த காலத்துல அந்த ஜாதகனுக்கு எந்த மாதிரியான இன்னல் இடையூறுகள் ஏற்படும், அல்லது அந்த அசுப பலன்கள் நடக்கிறதுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் தேடிக்கலாம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இன்னைக்கு தெளிவாக பார்க்க போறோம். முதல்ல நாம் அந்த பாடலை பார்த்துருவோம். பாரப்பா சந்திர திசை சனியின் புத்தி, பகர்ந்த நாள் மாதம் 19 ஆகும். நேரப்பா அதனுடைய பலத்தை சொல்வோம். நேரிழையால் மரணமதாம் நெஞ்சில் நோவாம். காரப்பா கனகமது செலவே ஆகும். கள்ளரினால் சோர பயம் துக்கம் உண்டாம். சாரப்பா சத்துருவால் இடைஞ்சல் உண்டு. சஞ்சலங்கள் உண்டாகும் தவமே பாழாம் அப்படின்னு இந்த பாட்டை முடிச்சிருக்கிறார். இப்ப அந்த முதலடியை நாம எடுத்துக்கிட்டு பார்த்தோம்னா, அந்த சந்திர மகாதசையில இந்த சனி புத்திங்கிறது 19 மாதம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அந்த சந்திர தசையில சனி புத்தி அந்த ஜாதகனுக்கு எந்த மாதிரியான துன்ப பலன்களை தருது அப்படிங்கிறத ரெண்டாம் அடியில சொல்றார். நேரப்பா அதனுடைய பலத்தை சொல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டாவது அடியில தொடங்குறார். நேரிழையால் மரணமதாம் நெஞ்சில் நோவாம்ங்கிறார். நேரிழையால் அப்படின்னு சொன்னா குடும்ப தலைவியை குறிக்கும். அந்த ஜாதகனுடைய மனைவிக்கு பாதகமான பலாபலன் நடக்கும். மரணம் அல்லது மரணத்துக்கு ஈடான கண்டம் இருக்கும். விபத்துகள்ல சிக்குவாங்க, அல்லது அறுவை சிகிச்சை செய்கிற அளவுக்கு பெருநோய்களை சந்திப்பாங்க, ரத்த இழப்புகளை சந்திப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் அதுக்கு பொருள். நேரிழையால் மரணமதாம் நெஞ்சில் நோவாம். நெஞ்சம், மனம், இருதயம் அதெல்லாம் வீக்காகும். பொதுவாக சந்திரனும் சனியும் சம்பந்தப்பட்டாவே மன உளைச்சலுக்கு ஆளாவாங்க. அது இந்த ஜாதகனுக்கு அந்த மாதிரி சந்திரமகாதசையில சனி புத்தி நடக்கிற காலத்துல அந்த ஜாதகனுடைய மனைவி மூலமா அந்த ஜாதகனுக்கு செலவினங்களை உண்டாக்கணுங்கிறது அந்த காலத்தினுடைய கோட்பாடா நடக்கும். நெஞ்சில் நோவுங்கிறது மனைவிக்கும் கூட ஜாதகனுக்கும் கூட மன உளைச்சல், மன அழுத்தம், அதனால இருதய நோய் இதெல்லாம் காணுங்கிறார் சந்திர மகாதசையில அந்த சனி புத்தியில. அடுத்த மூணாவது அடியில தொடரும் போது காரப்பா கனகமது செலவே ஆகுங்கிறார். கனகம்னு சொன்னா செல்வம், பணங்காசு, சொத்து சுகம், நவரத்னங்கள், தங்க ஆபரணங்கள் இதெல்லாம் விரயமாகுங்கிறார் சந்திர மகாதசையில சனி புத்தி நடக்கிற காலத்துல. இது தவிர கள்ளரினால் சோர பயம். கள்ளருங்கிறது திருடர்கள், வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்களை திருடு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். கள்ளரினால் சோர பயம்னு சொல்லும் போது அப்ப பணம் கொடுத்து ஏமாறுறது கூட கைமாத்து கொடுக்கலாம், கடன் கொடுக்கலாம், நம்பிக்கையின் பேரில் பணம் கொடுக்கலாம், வித்தவுட் டாக்குமெண்ட்ஸ் யாருக்காவது கடன் கொடுத்து உதவுறேன்னு போகலாம். இந்த மாதிரி போகிறதெல்லாம் அந்த பணம் காசு இழப்பாகும். அதைத்தான் அந்த சோர பயம்ங்கிறது. சோரம் போடுறதுன்னா ஏமாறுறதுன்னு அர்த்தம். பணத்தை கொடுத்துட்டு ஏமாறுறது, அதான் கல்லறினால் சோர பயம்ங்கிறார். அப்ப நண்பர்கள் போலவே இருந்த இந்த ஜாதகனுக்கு நட்டத்தை உண்டாக்குறவங்க பக்கத்திலே இருப்பாங்கன்னு அர்த்தம். இவர் ஏமாறுவாருன்னு அர்த்தம். அதே வரியில சொல்லும்போது துக்கம் உண்டாகும். அப்ப பொருள் இழப்பு, இல்லற துணைவி மூலமா நஷ்டம், அதனால ஏற்படுத்திக்கக்கூடிய துக்கம், இதெல்லாம் நடக்குங்கிறார். இறுதி அடியில சொல்லும் போது சாரப்பா சத்துருவால் இடைஞ்சல் உண்டுங்கிறார். சத்துரு அப்படின்னு சொன்னா பகைவர்கள் அப்படின்னு அர்த்தம், எதிரிகள்னு அர்த்தம். அப்ப இந்த ஜாதகனுக்கு எதிரிகளா இருக்கக்கூடியவங்க, ஜென்ம பகைவர்களா இருக்கக்கூடியவங்க, அவங்களாலையெல்லாம் இந்த ஜாதகனுக்கு நஷ்டங்கள் அதிகம் உண்டாகும் அப்படிங்கிறார். அதனால இந்த ஜாதகனுக்கு சஞ்சலங்கள் உண்டாகும், மனச்சஞ்சலம். தவமே பாழாங்கிறார். இந்த காலத்துல தவம் பண்றவனே அரிது. அப்படியே ஒருத்தன் ரெண்டு பேரும் தவம் பண்றவன் இருந்தாலும் இறை நாட்டத்தோட இறை அருள் பெற வேண்டும் என்ற எண்ணத்தோட தவம் பண்ணாலும் மனசை கான்சென்ட்ரேட் பண்ண முடியாத அளவுக்கு இந்த சந்திர தசையில சனி புத்தி நடந்துகிட்டு இருக்கும். தியானம், தவம், யோகா இதையெல்லாம் செய்யறவங்களுக்கெல்லாம் இந்த சந்திர தசை சனி புத்திங்கிறது மனசை ஒருநிலைப்படுத்த விடாம சஞ்சலங்களை உண்டாக்கிக்கிட்டே இருக்கும். ஆக இந்த சனியும் சந்திரனும் சம்பந்தப்பட்டாவே, மனோகாரகன் சந்திரனுக்கு சஞ்சலத்தை உண்டாக்குறவன் சனி சேர்ந்தாவே, அப்ப அந்த ஜாதகனுக்கு மன உளைச்சல், மன அழுத்தம், அதனால ஏற்படக்கூடிய இடையூறுகள் இதெல்லாம் உண்டாகும்னு அர்த்தம். அப்ப இதுக்கு சரியான பரிகாரம் என்ன? ஈரோடுல கபாலீஸ்வரர் கோயில்னு இருக்கு. அங்கே சந்திரனும் சனியும் நேருக்கு நேர் எதிரெதிர் பார்த்து கொள்ளக்கூடிய சன்னதிகள் உண்டு. வேற எங்கேயும் பெரும்பாலா அந்த மாதிரி அமைப்பு இருக்காது. இந்த மாதிரி சந்திர தசையில சனி புத்தி நடக்கிறவங்களோ அல்லது சனி தசையில சந்திர புத்தி நடக்கிறவங்களோ மன உளைச்சலுக்கு ஆளாகிறது இயல்பா இருக்கும். அதனால அந்த கபாலீஸ்வரர் கோயில்ல தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு காலபைரவருக்கு அர்ச்சனை ஆராதனை நடக்கும், பூஜை நடக்கும். அப்ப அன்னைக்கு சென்று காலபைரவர் வழிபாட்டில் கலந்துக்கிட்டு சந்திரன் சன்னதியிலையும் சனி பகவானுடைய சன்னதியிலையும் அர்ச்சனை பண்ணிக்கிறது நல்லது. இனி அடுத்து இந்த சந்திர மகாதசையில புதன் புத்தி அது நடக்கிற காலம் 17 மாசம். அந்த காலத்துல அந்த ஜாதகருக்கு எந்த மாதிரியான சுப பலன் அல்லது அசுப பலன் நடக்கும் என்பதை அடுத்த பதிவிலே பார்ப்போம். தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.